ஸோ நிறைய வாழ்க்கைக்கு கணிதம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். Life is a mathematics. வாழ்க்கையே ஒரு கணக்கு தான். வடிவேலு அவர்கள் ஒரு சினிமாவில் சொல்லுவாங்க, எதையுமே பிளான் பண்ணி தான் பண்ணணும். இந்த பிளான் பண்ணி தான் பண்ணணுன்றதே ஒரு கணக்கு தான். எதையுமே ஒரு கணக்கு பண்ணி தான் பண்ணணும். சார் ரைட், இப்போ நம்ம பிரச்சனைக்கு வருவோம். வாழ்வில் உள்ள பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பது? பரீட்சை எழுதுறோம், காலாண்டு பரீட்சை, கணக்கில் மட்டும் ஃபெயிலுங்க, மீதி எல்லாம் பாஸ், கணக்கு தான் பையனுக்கு வரல. அப்போ அந்த கணக்குனா அது கொஸ்டின் பேப்பரில் ஒரு 40 ப்ராப்ளம் இருக்குது. அந்த 40 ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணால் நமக்கு மார்க் கிடைக்கும். வாழ்க்கை என்றால் அந்த மாதிரி ஒரு 5 பிரச்சனை இருக்குது, 10 பிரச்சனை இருக்குது. அந்த 10 பிரச்சனையை சால்வ் பண்ணால் உங்கள் வாழ்க்கை நல்லா நன்றாக இருக்கும். இப்போ வாழ்க்கையில் உள்ள பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறது, கணக்கில் உள்ள பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்றத நாம் ஒரு சின்ன பாடல் வரிகளுக்கு அப்புறம் உங்களுக்கு சொல்ல போகிறோம். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள், கவிஞர் கண்ணதாசன் வந்து ஒரு கடல் மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையை பற்றியும் அவருடைய வாழ்க்கை அனுபவங்களை பற்றியும் அருமையாக திரைப்பட பாடல் வரிகள் மூலமாக நிறைய சொல்லியிருக்கார். ஸோ அவரு வாழ்க்கையில உள்ள பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு தன்னுடைய பாடல் வரிகள் மூலமாக ஒரு பாடலை சொல்லியிருக்கார். அந்த பாடல்ல ஒரு சில வரிகளை நான் இப்போ உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். ஏனென்றால் அந்த பாடல் வந்து முழுமையா எனக்கு மனசுல இல்லை. அதனால கவிஞர் வாலி அவர்கள் சினிமாவுக்கு பாட்டு எழுத வந்திருந்தாரு. 1-2 பாடல் எழுதியிருந்தாரு. 2 ஆண்டுகள் கழித்தும் பாடல் எழுதுற வாய்ப்பு இல்லை. பாடல் எழுதுற வாய்ப்பு அவருக்கு இல்லாதால ஊருக்கே கிளம்பி போலான்னு நினைச்சாரு. அப்ப கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் திரைப்படத்திலே எழுதிய ஒரு பாடலை அவர் கேட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய வாழ்க்கையை மாத்திக்கிட்டார். அப்படி அது என்ன பாடல்? வாழ்க்கையின் பிரச்சனையை தீர்க்கும் பாடல் அது. இந்த பாடலை நீங்க கேட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில பிரச்சனையே வராது. பார், ஒரு கவிஞரையே மனமாற்றம் செய்து திரும்ப வந்து கவிஞர் வாலி எவ்வளவு பெரிய கவிஞரா வாழ்ந்து இறந்தாருன்றது உங்களுக்கு தெரியும். சார், இது அப்படிப்பட்ட பாடலை இப்போ நான் உங்களுக்கு சில வரிகளை மட்டும் சொல்ல போறேன். மயக்கமா, கலக்கமா, மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா. நமக்கு மயக்கமா இருக்கு, கலக்கமா இருக்கு, வாழ்க்கை குழப்பமா இருக்கு, மனசுல நடுக்கமா இருக்கு. இப்படிலாம் இருந்தா என்ன செய்யறது? வாழ்க்கை என்றால் 1000 இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். எல்லார் வீட்லயும் வேதனை இருக்கும். கணக்கு பாஸ் பண்ண முடியல, வேதனையான விஷயம்தான், வேதனை இருக்கும். அதை எப்படி சால்வ் பண்றது? வந்த துன்பம் எது வந்தாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. உனக்கு துன்பம் வந்துருச்சு, அதை நினைச்சு நீ கஷ்டப்பட்டு இருந்தா உன் வாழ்க்கையில துன்பம் ஓடி போயிடாது. துன்பத்தை கண்டு நம்ம துவளக்கூடாது. துன்பம் வந்தா ஓடி போயிடாது. அப்ப என்ன செய்யணும்? அதுக்கு இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். ஏழை மனதை மாளிகையாக்கு. நம்ம மனசு ஏழையா இருக்கு, அதாவது கவலைகளை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கு. அந்த மனசை எப்படி மாத்தணும்? ஆமா, ரொம்ப பணக்கார மனசா மாத்தணும். மனசை பணக்கார மனசா மாத்துறதுக்கு காசு பணம் தேவையில்லை. மனசை ஆமா பணக்கார மனசா மாத்தணும். இரவும் பகலும் காவியம் பாடு, சந்தோஷமா இரு. நாளைய பொழுதை, உனக்கு கடவுள் நம்பிக்கை இருந்துச்சுன்னா நாளைய பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் நிம்மதியை தேடு, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி. நல்லா அந்த வரிகளை பார்க்கணும். நாளைய பொழுதை இறைவன்கிட்ட விட்டுரு, கடவுள்கிட்ட விட்டுரு. வாழ்க்கையில கஷ்டம் இருக்கும், அதை நினைச்சு நீ வருத்தப்படக்கூடாது. துன்பத்தை நினைச்சிட்டு இருந்தா உனக்கு வெற்றி கிடைக்காது. சரிதானா? எப்பயுமே உன்னுடைய மனசை மகிழ்ச்சியா வச்சுக்க. உன்னுடைய கஷ்டங்களை இறைவன்கிட்ட விட்டுரு, அவரு உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்ல வழியை காட்டுவாரு. ஆமா, அதனால இறை நம்பிக்கை இல்லைன்னா தன்னம்பிக்கையை வச்சுக்க. பெரியார் அவர்கள் சொன்ன மாதிரி தன்னம்பிக்கையோட வாழு, கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையிலே வெற்றி கிடைக்கும். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி. ஸோ அவங்கள நினைச்சு பார்த்து நம்முடைய வாழ்க்கையில நம்ம முன்னேறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் கண்ணதாசன் சொல்லியிருக்காரு. இந்த பாடல் ஆமா கவிஞர் வாலிக்கே வாழ்க்கையில மனமாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு பாடல். இப்ப நம்ம கதைக்கு வருவோம். உங்களுக்கு இப்ப வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு, அதை எப்படி தீர்க்கிறது நல்லா பார்க்கணும். இப்ப முதல்ல வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு வழிமுறையை சொல்ற பாரு, நல்லா கவனிச்சுக்கணும். நீங்கள் வாழ்நாள் முழுவதும் இதை கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். பொதுவா பாத்தீங்கன்னா கணக்கு ஆசிரியர்கள், கணக்குன்னா கணக்கு ரிலேட்டடா இப்ப இயற்பியல் ஆசிரியர்கள், இந்த மாதிரி நீங்க சயின்ஸ் படிச்சவங்க ஆசிரியர் பெருமக்கள்லாம் பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையை ரொம்ப திட்டமிட்டு சிறப்பா செயல்படுறதால தான் வருமானம் மட்டும் அவங்க வாழ்க்கை வளமா இருக்க காரணம் இல்லை. ஸோ ஆசிரியர்கள், எல்லா பாட ஆசிரியர்களுமே கூட அவங்க திட்டமிட்டு செயல்படுறாங்க. ஸோ அதனால தான் அவங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கு. சரி, இப்ப நம்ம வாழ்க்கைக்கு வருவோம். எப்படி நம்ம செயல்படணும்னு பார்ப்போம். நம்ம வாழ்க்கையில ஒரு 10 பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்குவோம். 10 பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த 10 பிரச்சனையும் முதல்ல வரிசைப்படுத்தணும். வரிசைப்படுத்தி விட்டு முதலில் அந்த 10 பிரச்சனைகள்ல எதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனை, சின்ன சின்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா பள்ளிக்கு நேரத்துக்கு வர்றது, இது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோ நமக்கு. அப்ப நம்ம என்ன செய்யணும்? கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பி பள்ளிக்கு வர முயற்சி பண்ணணும். ஸோ இந்த மாதிரி வாழ்க்கையில பண பிரச்சனையா இருந்தாலும், பொருளாதார பிரச்சனை, படிப்பு பிரச்சனை, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரிதான். இப்போ 10 கேள்வி படிக்கணும் அப்படின்னா முதல்ல சின்ன சின்ன கேள்விகளை படிக்கணும். 10 கேள்வியில முதல்ல பெரிய கேள்வி எடுத்து வச்சு படிச்சுட்டு இருந்தேன்னா பரீட்சையே முடிஞ்சிடும். ஸோ மாணவர்களே, முதல்ல வாழ்க்கையிலும் அப்படிதான். முதல்ல சின்ன பிரச்சனை எது, சின்ன பிரச்சனையை முதல்ல தீர்க்கணும். 10 பிரச்சனையில ஒரு 5 பிரச்சனை சாதாரண பிரச்சனையா இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு கடன் வச்சுக்குவோம். ஒரு 10 பேர்கிட்ட கடன் வாங்கியிருப்போம். ஒருத்தர்கிட்ட 100 ரூபா, ஒருத்தர்கிட்ட 50 ரூபா, ஒருத்தர்கிட்ட 500 ரூபா, ஒருத்தர்கிட்ட 5 லட்சம், இந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம என்ன செய்யணும்? முதல்ல 100 ரூபா கடன் கொடுத்தவனும் கழுத்துல துண்டை போட்டு கடனை கேட்பான். அப்ப சின்ன சின்ன கடன்களை முதல்ல அடைக்கணும்.
பெரிய கடன், ஒரே கடன். ஸோ நல்லதோ கெட்டதோ அவனோடவே இருக்கணும். ஸோ இதுதான் பிரச்சனைக்கும் உங்களுக்கு வழிகால். நல்லா தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் இருந்தாலும் சரிதான், உனக்கு குடும்பத்தில், படிப்பில், எந்த விஷயத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் 10 பிரச்சனைகள் இருக்குன்னா முதல்ல உங்களுடைய சின்ன சின்ன பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கிட்டே வரணும். பெரும்பாலும் வாழ்க்கை எல்லோருக்கும் கடினமாக இருப்பதற்கு என்ன காரணம்னா, தன் முன்னாடி மிகப்பெரிய பிரச்சனையை வச்சுக்குவாங்க. அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு தான் அடுத்த பிரச்சனைக்கே போகணும்னு நினைப்பாங்க. அது மிகப்பெரிய தவறு. ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும், அது சால்வே ஆகாது. ஆமா, கஷ்டமான ஒரு கணக்கு, ஆன்சரே போட முடியாதுப்பா. நடத்தாத பாடத்துல இருந்து ஒரு கணக்கு வந்துருச்சு. அந்த கணக்கை முதல் கணக்கா எடுத்து வச்சு போட்டீங்கன்னா பரீட்சை முடியிற வரைக்கும் அந்த கணக்கு சால்வ் ஆகாது. ஆமா, முதல்ல எடுத்தோடனே சொல்றோம், தெரிஞ்ச கணக்கெல்லாம் போடு, ஈஸியான கணக்கெல்லாம் போடு. பரீட்சை சொல்றோம், ஈஸியான கணக்கெல்லாம் போடு, படிச்ச கேள்வியெல்லாம் எழுது. மற்ற பாடத்துல சொல்றோம், படிச்ச கேள்வியெல்லாம் முதல்ல எழுதிருங்க. எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, இதுதான் வாழ்க்கையும். மாணவர்களே நல்லா புரிஞ்சுக்கணும். பிரச்சனையா இருந்தாலும் பாடமா இருந்தாலும் முதல்ல எளிமையானது சின்ன சின்ன விஷயங்களை முதல்ல முடிச்சிடணும். அதன் பிறகுதான் பெரிய பிரச்சனைக்கு போகணும். உங்கள் முன் பெரிய பிரச்சனையை வச்சுக்க பார்க்கக்கூடாது. நடிகர் நாகேஷ் அவர்கள் சொல்லியிருப்பாரு, கல்லு, சின்ன கல்லு பாரு, சின்ன கல் எடுத்து இப்படி கண்ணு கிட்ட வச்சு பார்த்தீங்கன்னா அந்த கல்லானது இந்த பெரிய உலகத்தையே மறைச்சிடும். அந்த கல்லை தூரமா வச்சு பார்த்தீங்கன்னா ஆமா, அந்த கல்லு மட்டும்தான் தெரியும், உலகமும் உங்களுக்கு தெரியும். ஆகவே மாணவர்களே, பிரச்சனைகளை தீர்க்கும் வழிமுறையை எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆமா, பிரச்சனை தீர்க்கும் வழிமுறை தெரிஞ்சுக்கிட்டீங்களாப்பா? எப்படி பிரச்சனை தீர்க்கணும்? தன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை முதல்ல வரிசைப்படுத்தணும். அதுல சின்ன சின்ன பிரச்சனைகளை சால்வ் பண்ணணும். அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனைக்கு நீங்க போனீங்கன்னா உங்க வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். சொல்றது புரியுதா? அதே மாதிரிதான் கணக்கு பாடமும். சின்ன சின்ன கேள்விகளுக்கு முதல்ல பதில் எழுதணும், தெரிஞ்ச கேள்விகளுக்கு முதல்ல பதில் எழுதணும். அதுக்கப்புறம் தெரியாத கேள்விக்கு பதில் உங்களுக்கு தானாக வரும். போட்டித் தேர்வாக இருந்தாலும் சரி, என்ட்ரன்ஸ் எழுத போறீங்க, டிஎன்பிஎஸ்சி எழுத போறீங்க, எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரிதான், 10 தெரிஞ்ச கேள்வியை நீ பதில் எழுதிட்டுனா உனக்கு மன வலிமை அதிகரிக்கும். தெரியாத கேள்விக்கும் உன்னுடைய சிந்தனையின் மூலமாக பதில் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். கண்ணதாசன் அவர்கள் பாடலை ஆமாம் நீங்க கேட்டு இப்ப புரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் வாழ்க்கையில் சிறப்படைய உங்களுக்கு வாழ்த்துக்கள். வாய்ப்புக்கு நன்றி.
மாணவ.